அடுத்த தீபாவளி பலகாரம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க பாதுஷா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளி ரெசிபி பாதுஷா ரெடி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
2 கப் அளவு மைதா எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவில் கூட நம்ம பாதுஷா செஞ்சு டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு,
சமையல் சோடா அரை ஸ்பூன் அளவு, பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் அளவு,
நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் நெய்க்கு பதில். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எப்படி கடைகளில் கிடைக்கக்கூடிய பாதுஷா எப்படி இருக்குமோ அதே போலவே இருக்கும், அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு ஸ்வீட் இல்லாமையா, அதனால் பாதுஷாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ரொம்பவே வந்து அழுத்தம் கொடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக வந்து நம்மளுடைய விரல்களை வச்சே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்தில் இருந்தால் ஓகே தான். அதை விடவே இன்னும் கொஞ்சமே திக்காக இருக்க மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே நிறைய சேர்க்க வேண்டாம். அப்புறம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா மாவு வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம இந்த மாவை வந்து இதே போல் லேயர் லேயராக எடுத்து ஒன்றுத்து மேலே ஒன்று இதே போல் வைக்கலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து வைக்கிறதால நமக்கு பாதுஷா வந்து லேயர் லேயராக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக மஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த பதத்தில் இருக்கிறப்ப மூடி போட்டு மூடிடலாம். இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்குள்ளார நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 1 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கிறேன். எந்த கப்பில் மைதா அளந்தமோ அதிலே வந்து 1 கப் அளவு சர்க்கரை எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே வந்து சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். 2லேருந்து 3 நிமிஷம் வரையிலும் ஆகும். மீடியம்லேருந்து ஸ்லோவில் வச்சு வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு சர்க்கரை பாகு அந்த அளவுனா தேவையில்லை.
பாருங்கள், இதே போல் நல்லாவே பொங்கி வரும். இதுக்கப்புறம் கொஞ்சம் பொங்குறது வந்து கம்மியாகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது கம்பி பதம்னா தேவையில்லை. இதே போல் சர்க்கரை பாவு வந்து வழவழன்னு இருக்கணும். அதே போல் இருக்கிறப்ப நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இதே போல் தான் இருக்கணும். கைகளில் ஒட்டி பார்க்குறப்ப வழவழன்னு இருக்கணும். அரை ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இருக்கட்டும். பாதுஷா மாவு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. நம்ம பாதுஷாவை ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நமக்கு தேவையான அளவு சைஸில் மாவு எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் தான் மாவு எடுத்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெரிய பாதுஷாவாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம். நம்ம சின்னதாக எடுக்கிறப்பவே நல்லாவே எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறப்ப உப்பி வரும். அதனால் கொஞ்சம் சின்னதாகவே எடுத்துக்கோங்க. இது கரெக்டான பதம் தான். இதே போலவே நல்லாவே ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பாதுஷாக்கு ரெடி பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். எல்லா பாதுஷாவும் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த டைமில் ரெடி பண்ணி வச்சுருக்க பாதுஷாவை எண்ணெய் உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை சிம்மில் வச்சுட்டு நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், மேலே வந்து நல்லாவே செவந்து வந்துடும். அதனால் குறைவாகவே வச்சு நல்லாவே திருப்பி விட்டுட்டு நம்ம பாதுஷாவை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலரில் பொன்னிறமாக ஆன உடனே நம்ம வந்து எடுத்துட வேண்டியதுதான். இதே போலவே மீதி இருக்க எல்லா பாதுஷாவையும் எடுத்துடலாம். நல்லாவே வெந்து வந்திருக்கு. நல்லாவே சாஃப்டாகவும் இருக்குது பார்க்குறப்பவே. அவ்வளோதாங்க, எல்லா பாதுஷாவையும் எடுத்தாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாவில் உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் அகலமான பாத்திரமாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதுவே வந்து எனக்கு சின்ன பாத்திரமாக இருந்தது மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே நல்லாவே ஊறி வந்துடும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஊறணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஆஃப் டே வந்து அப்படியே வைங்க, நல்லாவே ஊறி வந்துடும். எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு ஊறி வர்றதுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பாதுஷா ரெடி ஆகிடுச்சி. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அழகாக மாற்றிட்டு மேலே ஏதாவது நட்ஸ் இருந்தால் வைங்க. நான் இன்றைக்கி பாதாம் வந்து லைட்டாக துருவி போட்டிருக்கேன், சும்மா அழகுக்காக. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக சுலபமாக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளி ரெசிப்பியில் கண்டிப்பாக இதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.